அனைவருக்கும் வணக்கம். என் பேர் கௌஷிகா. நான் தீரஜ்லால் காந்தி காலேஜ் ஆஃப் டெக்னாலஜியில கம்ப்யூட்டர் சயின்ஸ் டிபார்ட்மெண்ட் படிக்கிறேன். நான் நான் முதல்வன் திட்டத்தின் கீழே கிளவுட் அப்ளிகேஷன் எடுத்திருந்தேன். இது எனக்கு எந்த அளவு யூஸ்ஃபுல்லா இருந்துச்சுன்னா, செவன்த் செமஸ்டர் எனக்கு கிளவுட் கம்ப்யூட்டிங் சப்ஜெக்ட் தியரியா படிச்சிட்டு இருந்தேன். அதை ப்ராக்டிக்கலா இம்ப்ளிமெண்ட் பண்றதுக்கு எனக்கு இந்த கிளவுட் அப்ளிகேஷன் ப்ராஜெக்ட் இன்னுமே நல்லா ஹெல்ப்ஃபுல்லா இருந்துச்சு. அதுவும் இல்லாம இண்டஸ்ட்ரி லெவல்ல எங்களுக்கு ப்ராஜெக்ட்ஸ்லாம் எப்படி அப்ரோச் பண்ணணும், எந்த டைம் லைன்குள்ள முடிக்கணுன்ற ஒரு ப்ராக்டிக்கல் எக்ஸ்போஷர் வந்து எங்களுக்கு அழகா சொல்லி கொடுத்திருந்தாங்க. லைவ் செஷன்ஸ் அண்ட் ரெக்கார்டட் செஷன்ஸோட எங்களுக்கு அழகான ஒரு தமிழ் வழியிலையும் சரி, இங்கிலீஷ் வழியிலையும் சரி, எங்களுக்கு அழகா சொல்லி கொடுத்திருந்தாங்க. இது எனக்கு எந்த அளவு யூஸ்ஃபுல்லா இருந்துச்சுன்னா, நான் பிளேஸ் ஆகிறதுக்கு எனக்கு முக்கியமா இந்த ப்ராஜெக்ட் இன்னும் எனக்கு யூஸ்ஃபுல்லா இருந்துச்சு. கம்பெனி லெவல்ல எனக்கு இந்த ப்ராஜெக்டை இன்னும் இம்ப்ளிமெண்ட் பண்றதுக்கு நல்ல ஹெல்ப் பண்றேன்னு சொல்லியிருக்காங்க. அஹ் நான் மட்டும் பிளேஸ் ஆகாம என்னோட சக தோழர்களும் பிளேஸ் ஆகிறதுக்காக இன்னும் நான் முதல்வன் திட்டத்தின் கீழே ஃபுல் ஸ்டாக் டெவலப்மெண்ட் கோர்ஸ் கொண்டு வந்திருக்காங்க. அது வந்து பிளேஸ்மெண்ட் அசிஸ்டன்ஸோட இன்னும் பிளேஸ் ஆகாத சில மாணவர்களுக்கு இன்னும் வேலை வாய்ப்பை அதிகப்படுத்தி தரக்கூடியதா இருக்கு. முதலமைச்சருக்கு நான் நன்றி தெரிவிச்சுக்கிறேன்.